أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا. صدق الله العلي العظيم. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால், எவன் என்னுடைய திக்ரை நல்லுரையை புறக்கணிக்கின்றானோ அவனுக்கு இவ்வுலகில் கடினமான வாழ்க்கை இருக்கிறது. அல்லாஹ் உண்மையே கூறினான். எல்லா புகழும் நம் அனைவர்களையும் அவனது இல்லத்திலே அவனது இபாதத்திலே ஒருங்கிணைத்த அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தானது. சலாத்தும் சலாமும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது வழிகாட்டுதலை பின்பற்றி நடக்கும் நல்லடியார் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே கூடியிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் என்றும் உண்டாகட்டுமாக. அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திருக்குர்ஆன் ஷரீஃபின் அத்தியாயம் 19 வசனம் 124 ஓதி காண்பிக்கப்பட்டுள்ளது, மொழிபெயர்ப்பும் வாசிக்கப்பட்டுள்ளது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா எத்தகைய வழிகாட்டுதல்களை இந்த வசனங்களில் உள்ளடக்கி இதனை இறக்கி அருளினானோ அவற்றை சரியான முறையிலே விளங்குவதற்கும் அதன்படி செயல்படுவதற்கும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள்பாலிப்பானாக. இந்த வசனம் இவ்வாறு துவங்குகிறது. வமன் அஅரத அன் திக்ரி, எவன் என்னுடைய திக்ரை நல்லுரையை புறக்கணிக்கின்றானோ என்று. இந்த வசனத்தில் அல்லாஹ் தன்னுடைய திக்ரு என்று கூறுவது அதனுடைய புறக்கணிப்பு என்பது அதற்குரிய விளைவை பற்றி விளக்கப்படுகிறது. Dikr என்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கிறான். பொதுவாக இந்த Dikr என்கிற அரபு வார்த்தைக்கு வழக்கத்திலே இறை நினைவு என்று சொல்லப்படுகிறது. இந்த இறை நினைவு என்கிற வார்த்தை பல பேர்களை மயக்கத்தில் ஆழ்த்தி இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். Dikr என்று சொன்னால் அல்லாஹுவை நினைவு கூறுவது, சந்தேகம் இல்லை. ஆனால் அல்லாஹுவை நினைவு கூறுவது என்கிற இந்த விஷயத்தை மக்கள் மிக குறுகிய பொருளிலே குறுகிய அர்த்தத்திலே விளங்கி வைத்திருக்கிறார்கள். சில பல இறை நாமங்களை உச்சரிப்பது Dikr என்று பொதுவாக அறிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுக்கு 99 திருநாமங்கள் இருக்கின்றன.
அவற்றை உச்சரிக்கின்ற பொழுது, அவற்றை உருவிடுகின்ற பொழுது, தொடர்ந்து சொல்லுகின்ற பொழுது, அல்லது குறிப்பிட்ட எண்ணிக்கையிலே சொல்லுகின்ற பொழுது மனிதர்களுக்கு இன்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்று Dikr என்பதை ஒரு குறுகிய அளவில் புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. உண்மையில் அந்த Dikr என்பதற்குள் அல்லாஹ்வுடைய பெயர்களை நினைவு கூர்வது என்பதும் அடங்கி இருக்கிறது. ஆனால் Dikr என்றால் அது மட்டுமே பொருள் அல்ல. இந்த வசனத்திலும் இது போன்ற இன்னும் சில வசனங்களிலும் Dikr என்கிற வார்த்தை quran ஐ குறிப்பிடுவதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. உதாரணமாக, இன்ஹுவ இல்லா திக்ருலில் ஆலமீன் லிமன் ஷா அமின்கும் ஐ யஸ்தகீம். இந்த திருக்குர்ஆன் Dikr நினைவூட்டி அனைத்துலக மக்களுக்கும் உரியதாகும், எல்லா மக்களுக்கும் உரிய ஒரு அறிவுரையாகும். Dikr என்பதை அறிவுரை, நினைவூட்டி என்கிற பொருளிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. உங்களில் நேர்வழியில் நடந்திட விரும்பும் ஒவ்வொருவருக்கும் உரியது என்று சொல்லுகிறது. 81வது அத்தியாயம் சூரத்து தக்பீர்ல 27, 28வது வசனம். இந்த வசனம் இன்னும் இது போன்ற வசனங்களிலே quran ஐ குறிப்பிடுவதற்கு Dikr என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நினைவுபடுத்தக்கூடியது, அல்லாஹ்வுடைய செய்திகளை தெரிவிக்கக்கூடியது. அப்ப quran உம் quran ஐ ஓதுவதற்கும் Dikr என்கிற பயன்பாடு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இந்த வசனத்தின் அடிப்படையில் அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு புறக்கணிப்பதல்ல, திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய அறிவுரைகளை, அது தருகிற வாழ்க்கை பாடங்களை தவிர்த்து விடுகிற பொழுது அதனால் ஏற்படுகிற விளைவு இந்த வசனத்தின் இரண்டாவது பகுதியில் சொல்லப்படுகிறது. ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லன்கா. திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய வாழ்வியல் பாடங்களை, அறவுரைகளை புறக்கணிக்கக்கூடியவர்களுக்கு இந்த உலகத்தில் நெருக்கடியான கடினமான வாழ்க்கை இருக்கிறது என்று இந்த வசனம் முடிவடைகிறது. ரெண்டே வாசகங்கள் தான். யார் திருக்குர்ஆனின் அறிவுரைகளை புறக்கணிக்கின்றார்களோ ஒரு வாசகம், அந்த புறக்கணிப்பதனுடைய விளைவாக இரண்டாவது வாசமும் இந்த உலகத்தில் அவங்களுக்கு நெருக்கடியான வாழ்க்கை இருக்கிறது. இப்போ உலகத்தில் யாருக்காவது நமக்கு நெருக்கடியான வாழ்க்கை இருக்கிறது என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் quran உடைய தகவல்களை விட்டு விலகி இருப்பதுதான் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். சரி, இந்த உலகத்தில் நெருக்கடியான வாழ்க்கை ஏற்படும் அப்படின்னு சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்ன என்று கேட்டால் வறுமை ஏற்படும் என்பதல்ல. அப்படி தப்பா புரிஞ்சக்கூடாது. quran உடைய நல்லுரைகளை புறக்கணித்தால் அவங்களுக்கு கஷ்டம் ஏற்படும், நெருக்கடி ஏற்படும் என்று சொன்னால் வறுமை ஏற்படும், காசு பணம் கிடைக்காது என்பதல்ல அதனுடைய பொருள். அவனுடைய வாழ்க்கையிலே தன்னிறைவு இருக்காது. வறுமைங்கிறது வேற, தன்னிறைவுங்கிறது, தன்னிறைவு இல்லாமல் போறதுங்கிறது வேற. வறுமைனா காசு பணமே இல்லாமல் இருக்கிறது தான் வறுமை. தன்னிறைவு இல்லாமல் போறதுன்னா என்ன தெரியுமா? காசு பணம் இருந்தாலும் அதுல ஒரு மன நிறைவே இருக்காது. எவ்வளவு காசு பணம் வந்தாலும் அந்த மனுஷன் போதும் என்கிற மன நிறைவோடு இருக்க மாட்டான். அவன் கோடீஸ்வரனாக இருக்கலாம், ஆனால் திருப்தி இருக்காது. அவ்வளவு ஏன், முழு உலகத்தையும் வழிநடத்தக்கூடியவனாக கூட இருக்கலாம், ஆனால் அமைதியின்மையிலிருந்து அவனால தப்பிச்சிருக்க முடியாது. நிம்மதி இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலிருந்து அவனால விலகி இருக்க முடியாது. ஏன் என்று கேட்டால், quran உடைய அறிவுரைகளை புறக்கணித்து விட்டு இந்த உலகத்தில் அவன் வாரி வாரி குவித்திருப்பான். அப்படி வாரி வாரி குவிப்பதற்கு பின்னால் ஹலால் ஹராமை பேணுகிற ஒரு பக்குவமோ பண்போ இருக்காது. இவனுடைய குறிக்கோள் எல்லாம் நான் உலகத்துல சுகமாக இருக்க வேண்டும், நிம்மதியா இருக்க வேணும், அதுக்கு காசு வேணும். காசு வேணும்னு சொன்னானாக்கா ஹலால் ஹராமெல்லாம் பார்த்துட்டு இருந்தா நடக்காது. அல்லாஹ் ரசூல் சொன்ன மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருந்தானாக்கா பைசா கிடைக்காது. இன்றைய காலகட்டத்தில் வாழ்றதுக்கு ஏதாவது ஒரு வகையில பைசா உண்டாக்கணும். நல்லது கெட்டது பார்த்துட்டு இருந்தாலும் பார்க்காது. அப்ப இந்த மாதிரி quran உடைய அந்த பொருளாதார பாடங்கள், கட்டுப்பாட்டு பயிற்சிகள் எல்லாவற்றையும் புறக்கணிச்சுட்டு அவன் வாரி வாரி குவிச்சிருப்பான். அவனுடைய இந்த உலகத்தினுடைய வெற்றிகள் எல்லாம் ஆயிரம் ஆயிரம் குயுக்திகள், தந்திரங்கள் மூலமாக அடைஞ்சதா இருக்கும். அதன் மூலமாக தன்னுடைய சொந்த மனசாட்சியிலிருந்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எல்லோருடனும் அவன் நிரந்தரமா போராடிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கும். அவனுடைய மனசாட்சி குத்திக்கிட்டே இருக்கும். தான் சம்பாதித்தது கோடிக்கணக்கானதாக இருந்தாலும் அது எந்த வழியில வந்தது அப்படிங்கிறது பெரும்பான்மையான மக்களுக்கு தெரியாம இருக்கும். ஆனா அவன் மனசுக்கு தெரியுமா இல்லையா? இது யார் உலைய அடிச்சு உண்டாக்குனது, யார் வயிற்றுல அடிச்சு உண்டாக்குனது, என்ன பாவத்தை செஞ்சு உண்டாக்குனது, என்ன குற்றச் செயல்களின் பின்னணியில இந்த வருமானம், இந்த வாழ்வுகள் வசதிகள்லாம் வந்துச்சுங்கிறது அவனுடைய சொந்த மனசுக்கு தெரியும். அது அவனை உறுத்திக்கிட்டே இருக்கும். அந்த உறுத்தலிருந்து எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் தப்பிக்க முடியாது. ஒரு நேரம் இல்லாவிட்டாலும் ஒரு நேரத்திலேயாவது அவன் மனசுக்குள்ள குத்திக்கிட்டே தான் இருக்கும். அந்த செல்வங்களை வச்சு சுகபோகமா இருக்கும்போது அது தெரியாது. ஆனா வேற யாராவது படாத பாடுபடுகிற பொழுது பெரிய அளவுக்கு சிக்கல்கள், பிரச்சனைகள், நோய் நொடிகள்ல வந்து சிக்கி சீரழிஞ்சிட்டு இருக்கும்போது அந்த சமயத்திலேயாவது அவனுக்கு தோணும், நாம் சம்பாதிச்சதெல்லாம் அநியாயமான வழியிலேயாச்சே, ஒரு கால் அதனுடைய விளைவாக இவன் படுற பாடு எனக்கு வந்தா என்ன ஆகும்? அப்போ தான் கஷ்டப்படுகிற சமயத்திலேயோ அல்லது மற்றவர்கள் கஷ்டப்படுற சமயத்திலேயாவது அவனுக்குள்ள அந்த உறுத்தல் ஏற்படும். அது மட்டுமல்ல, சமுதாயத்திற்கும் சில பேர்களுக்கு அவனுடைய வருமான வழி தப்புன்னு வச்சுக்கோங்களேன், சமுதாயத்துக்கும் தெரியுதுன்னு வச்சுக்கோங்க, இந்த ஆள் சம்பாதிச்சதா தப்பான வழியில தான் சம்பாதிச்சிருக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சா அவங்கள்ட்ட இருந்தும் எதிர்ப்புகளை சம்பாதிச்சு தான் இருப்பான். அவனுக்கு சொசைட்டியில வந்து பெரிய அளவுக்கு மரியாதை இருக்காது. அந்த காசு பணம் அவன்கிட்ட இருக்குங்கிறதுக்காக வேண்டிய யாராவது அந்த காசு பணத்தை நக்கி பிழைப்பதற்காக அந்த தப்பான சம்பாத்தியமுடைய பணக்காரன் கூட ஒட்டிக்கிட்டு உரசிட்டு இருக்கலாம். ஆனா அவன் தப்பான வருமானத்துல தான் உருவாகியிருக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சவங்க அவங்க நல்லவங்களா இருந்தா பொதுவா அவங்க கூட ஒட்ட மாட்டாங்க, பொதுவாக அவங்க கூட ஒட்ட மாட்டாங்க. ஏனென்றால் அவனுடைய பாவம் எனக்கும் வந்து சேரும். அது புரிஞ்சவர்கள் அவனோட இருக்க மாட்டாங்க. ஒரு கால் அவன்கிட்டையும் அந்த மாதிரி ஆளுகள்கிட்டையும் இந்த மனுஷன் போராட வேண்டியிருக்கும். அப்ப சொந்த மனசாட்சியிலிருந்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆளுகளுடையும் எப்பொழுதும் ஒரு போராட்டமான வாழ்க்கை அவன் வாழ வேண்டி இருக்கும். அதனால அவன் கோடீஸ்வரனாக இருந்தாலும் ஒரு தன்னிறைவு இருக்காது, மன நிம்மதி இருக்காது. எப்பொழுதுமே அந்த வகையில் அவனுக்கு ஒரு நெருக்கடி இருந்து கொண்டே இருக்கும். பாவங்கள் குற்றங்கள் செய்யக்கூடியவர்கள் அதனுடைய விளைவுகளை அனுபவித்தே தீர வேண்டும். இது இயல்பு. சாதாரணமாக வழக்கு சொல்லு ஒன்று சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்போம். உப்பை தின்னவன் தண்ணி குடிச்சாகணும், தப்ப செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சாகணும். இது உலகத்தினுடைய இயல்பான விஷயம். இந்த இயல்பிலிருந்து யாரும் விலக முடியாது. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்று சொல்லுவார்கள். ஒரு தவறு செய்தால் அதனுடைய விளைவை இந்த உலகத்திலேயே அனுபவிக்கத்தான் வேண்டியிருக்கும். அதனை நாம் எல்லோரும் கண்கூடாக சில பல நேரங்களிலே பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த போராட்டங்களுக்கு இடையில எந்த போராட்டம்? மனசுக்கும் அவனுக்கும் இடையில ஒரு போராட்டம், ஒரு உறுத்தல், ஒரு இரிட்டேஷன் இருந்து கொண்டே இருக்குமா இல்லையா? இந்த இரிட்டேஷன்களுக்கு இடையில உண்மையான அமைதியை, மகிழ்ச்சியை அனுபவிப்பதற்கான வாய்ப்பு அவனுக்கு கிடைக்காமலேயே போகும். ஒரு பரம திருப்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பரம திருப்தி என்பது கிடைக்காது. ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். சில நேரங்களில் நாம் ரொம்ப கஷ்டப்பட்ட பிறகு நமக்கு ஒரு வருமானம் வருதுன்னு வச்சுக்கோங்க. சுகமாக இல்லாமல், சுலபமாக இல்லாமல், மிகுந்த சிரமத்திற்கு பிறகு அந்த வாழ்வாதாரத்தை உருவாக்குறதுக்கு ஒரு மனுஷன் ரொம்ப கஷ்டப்படுறான்.
ஆனால் அதே நேரத்தில் அவன் நேரான வழியில தான் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். என்ன கஷ்டம் வந்தாலும் எக்காரணத்தை கொண்டும் அடுத்தவனை ஏமாற்றி அடுத்தவனை வஞ்சகம் செய்து ஒரு பைசா என் வயிற்றுக்குள்ளேயே என் குடும்ப வயிற்றுக்குள்ளேயே போக வேண்டாம், கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, அப்படி ஒரு பிரியாணி திங்கண்டாம், கிடைக்கிற காசை வச்சு கஞ்சி குடிச்சா போதும் என்கிற மனநிலை இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. இவங்க தான் தன்னிறை உடையவர்கள், மனநிறை உடையவர்கள். இவங்க அந்த மாதிரி கஷ்டப்பட்டு கொஞ்சம் காசை கொண்டு வந்து அதுல ஒரு நேரம் நிம்மதியாக வீட்டில் வச்சு சாப்பிட்றாங்க பாருங்களேன். அந்த கஷ்டத்துக்கு பிறகு ஒரு பரம திருப்தி ஏற்படும். ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு ராகத்து மனசுக்குள்ள கண்டிப்பா வரும். நான் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். இந்த மனநிலைக்கு இன்னொரு உதாரணம் என்னன்னு கேட்டா, அதுல வீட்டில் பெண்களுக்கு அது இன்னும் அதிகமான புரிதலை தரும். ஆனாலும் ஆண்களுக்கும் அந்த அனுபவம் இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ள நிறைய கச்சடா சாமான்கள்லாம் அங்கங்கே அங்கங்கே இருக்கு வச்சுக்குங்க. நம்ம வீட்டு உபயோகப் பொருள்களோ அல்லது எப்போவாவது வாங்கி பயன்படுத்தலாம்னு சொல்லி வாங்கி வச்ச பொருள்களோ அங்கங்கே அங்கங்கே நிறைய இருக்குது, கசமுசான்னு கிடக்குது. நம்ம மனசுக்குள்ள நினைப்போம், என்னைக்காவது ஒரு நாளைக்கு இது எல்லாத்தையும் கொஞ்சம் ஒதுங்க வைக்கணும் அப்படின்னு நினைப்போம். நம்முடைய வாழ்க்கையில் என்னைக்காவது அப்படி ஒரு டைம் கிடச்சி ஒரு மனசும் வந்து எல்லாத்தையும் இழுத்து போட்டு சுத்தமாக தொடச்சி கிடச்சி எல்லாத்தையும் கரெக்டாக வைக்க வேண்டிய இடத்துல வச்சுட்டா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த வேலையை செய்வோம். சாதாரண கஷ்டமாக இருக்காது. வழக்கமாக வீடு கூட்டுறது ஒதுங்க வைக்கிறதுங்கிறத விட இந்த காலங்காலமாக தூக்கி போட்டு வச்சுக்கிட்டு என்னைக்காவது ஒரு நாளைக்கு சரி பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு காத்திருந்து ஒரு சந்தர்ப்பம் கிடைச்ச பிறகு எல்லாத்தையும் வலிச்சு போட்டு க்ளீன் பண்ணி அது அதுக்குண்டான இடத்துல வச்சு அப்படி பார்க்கும்போது மனசுக்குள்ள ஒரு ராகத்து வரும், ஒரு நிம்மதி வரும். அப்பாடா, ரொம்ப நாளாக வச்சிருந்த ஒரு வேலையை முடிச்சிட்டோம். அது ஒரு இனம் புரியாத ஒரு திருப்தி. அந்த திருப்தி ஹலாலான வருமானத்தின் மூலமாக மட்டுமே ஏற்படும். ஹராமான வருமானத்தில் சொகுசு இருக்கும், உல்லாசம் இருக்கும், ஆனால் உள்ளூர திருப்தி இருக்காது, மன நிறைவு இருக்காது, ஒரு மகிழ்ச்சி இருக்காது, முழுமையான மகிழ்ச்சி இருக்காது. அதுதான் இந்த வசனம் சொல்லக்கூடிய விஷயம். அவன் கோடி கோடியாக சம்பாதித்து வைத்திருந்தாலும் ஒரு நெருக்கடியான வாழ்க்கை, ஃபைன்னலஹு மஈஷத்தன் லங்கா, அவனுக்கு ஒரு நெருக்கடியான வாழ்க்கை தான் இருந்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட வாழ்க்கை கூட ஒரு வகையில இயல்பான வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன தெரியுமா? ஒரு நாள் இந்த மனப்போராட்டங்கள் இருக்கா இல்லையா, ஒரு உறுத்தல், இரிட்டேஷன் இருந்துட்டே இருக்குமே. தப்பான வழியிலேயாக்கும் சம்பாதிச்சிருக்கிறோம், நம்முடைய வருமானம் ஒன்றும் அவ்வளோ பியூரானது இல்லை, எப்படியாவது இதிலிருந்து ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நினைப்பான். இந்த மனப்போராட்டங்களுக்கு இடையில என்றைக்காவது ஒரு நாள் இந்த மன உளைச்சல்களும் ஒரு கட்டத்தில் அவனை சிந்திக்க வைக்கும், யோசிக்க வைக்கும். என்னடா இப்படி ஒரு வாழ்க்கை என்று யோசிக்க வைக்கும். அந்த சிந்தனையும் யோசனையும் ஒரு கால் அவனை திருத்தலாம். அதனால இது ஒரு இயல்பான வாழ்க்கைன்னு கூட சொல்லலாம். அந்த இரிட்டேஷன் இருந்துட்டு இருக்கிற வரைக்கும் கூட ஒரு கால் அதில் நம்ம தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் ஒரு உதாரணம் சொல்றேன். உதாரணம் என்று சொன்னால் quran இலிருந்து எடுத்து சொல்லுகிற விஷயம். quran 7 வகையான நஃப்ஸை பற்றி சொல்லுதுங்க. quran 7 வகையான நஃப்ஸு. அந்த 7ஐயும் சொல்றதுக்கு நேரம் இல்லை. ஒரு 3 வகையான நஃப்ஸை மட்டும் இப்போதைக்கு சொல்றேன். ஒன்று, நஃப்ஸ அம்மாரா அப்படின்னு சொல்லுதுங்க. தீமை செய்வதற்கு தூண்டிக்கொண்டே இருக்கும். எப்பவுமே தப்பு செய்கிற இடத்துல அந்த தூண்டுதல் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? இந்த பசங்கள்கிட்ட வீட்டில் டே அந்த ரூமை திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பாருங்க, என்ன செய்வான்? ஏன் சொன்னாங்க? அதுக்குள்ள அப்படி என்ன இருக்கு? எப்போவாவது வாய்ப்பு கிடைச்சா யாரும் இல்லைன்னா டக்குன்னு திறந்து பார்ப்பான். இந்த கியூரியாசிட்டின்னு சொல்றாங்கல்ல, இனம் புரியாத ஒரு உந்துதல், ஒரு ஆர்வம். அப்ப செய்யாதேன்னு சொல்லும் பொழுது அதை செய்யணும்னு மனசு சொல்லும். தப்பு செய்வதற்கு தூண்டிக் கொண்டிருக்கும் மனசு ஒன்னாச்சுங்களா? ரெண்டாவது நஃப்ஸ லவ்வாமா, இடித்துரைக்கும் மனசு, இரிட்டேட் பண்ற மனசு. ஒரு தப்பு செய்யறதுக்கு முன்னாடி டேய் இதை செய்யாத, இது நல்லதில்லை, உன்னுடைய கௌரவத்துக்கு இது ஆகாது அப்படின்னு நஃப்ஸு சொல்லுமல்ல, தப்பு செய்யறதுக்கு முன்னாடி. இதுதான் இடித்துரைக்கும் மனசு. அல்லது தப்பு செஞ்ச பிறகு ச்சே என்னடா இப்படி செஞ்சு தொலைச்சிட்டோம், இதை செஞ்சிருக்க கூடாது, யாருக்கும் தெரியாம நம்ம மண்டையில நாமளே கொட்டுற மாதிரி சில தவறுகள் செஞ்ச பிறகு மனசுல இரிட்டேஷன் ஏற்படுமா இல்லையா? இதுக்கு பேர் நஃப்ஸ லவ்வாமா, இடித்துரைக்கும் இரிட்டேட் பண்ணக்கூடிய மனசு. தப்பு செய்யறதுக்கு முன்னாடியோ தப்பு செய்ததுக்கு பின்னாடியோ. இன்னொரு மனசு இருக்குங்க, நஃப்ஸ முத்துமை இன்னா, அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய வாழ்வாதாரத்துல திருப்தி அடைகிற மனசு, மன நிறைவான நஃப்ஸு அப்படின்னு அர்த்தம். உள்ளதை கொண்டு நல்லது செய்யறது அப்படின்னு சொல்லக்கூடிய நஃப்ஸு. இப்போ நான் ஒரு கேள்வி எழுப்புறேன், நம்மள்ட்ட இருக்கிறது இந்த மூணுல எது? முதலாவது தவறு செய்வதற்கு தூண்டிக்கொண்டே இருக்கும் மனசு. ரெண்டாவது தவறு செய்யறதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ உறுத்தல் ஏற்படுத்துகிற மனசு. மூணாவது மன நிறைவான மனசு. அல்லாஹ் என்ன விதிச்சானோ அது ஓகே, அப்படியெல்லாம் தப்பு தண்டா செய்துதான் நான் பணம் உண்டாக்கணுங்கிற அவசியம் இல்லை, எனக்குன்னு என்ன கொண்டு கொடுத்துருக்கானோ அது போதும் என்கிற மன நிறைவான மனசு. நம்மள்ட்ட இருக்கிறது இந்த மூணுல எது?
என்று கேட்டா, சில நேரங்கள்ல அம்மாரா, அம்மாரானா தூண்டிட்டு அது என்னன்னு ஒன்று பார்த்துடலாம். சில நேரங்கள்ல லவ்வாமா, என்னடா இப்படி பண்ணி தொலைச்சிட்டோமே, நம்ம நப்சை நம்ம திட்டம். சில நேரங்கள்ல ரொம்ப அபூர்வமா முத்துமைன்னாவும் இருக்கு, நிறைவான மனசு. ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, நமக்கு நப்ச முத்துமைன்னா இல்லாம இருக்கலாம். முத்துமைன்னா என்னது? மன நிறைவு இல்லாமல் இருக்கலாம். குறைஞ்சபட்சம் லவ்வாமாவது இருக்கணும். லவ்வாமான்னா என்ன அர்த்தம்? இடித்துரைக்கக்கூடிய மனசாவது இருக்கணும். இருந்தா ஒரு நேரம் இல்லைன்னா ஒரு நேரம் சரியாயிருவோம், தப்பிச்சுக்கலாம். ஆனா இந்த அம்மாரா தான் நம்முடைய மனசு நினைச்சுக்கோங்க, தொலைஞ்சோம். அதனாலதான் நான் என்ன சொல்றேன், இப்போ ஒரு மனிதன் தவறு செய்துட்டு இருக்கும் பொழுது ஒரு நேரம் இல்லாவிட்டாலும் ஒரு நேரம் அவனுடைய மனப்போராட்டம் அவனை குத்துகிற பொழுது என்னைக்காவது ஒரு நாளைக்கு அந்த லைஃப்ல இருந்து, அந்த லைஃப் ஸ்டைல இருந்து அவன் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு இயல்பு என்று கூட சொல்லலாம். ஆனா பாவம் செய்யவர்களாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில எந்த விதமான துன்பங்களும் சிக்கல்களும் நோய் நொடிகளும் இல்லாமல் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக இருந்தா அவங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். எல்லா தப்பும் தண்டாவும் செய்யறாங்க, ஆனா வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு? ரொம்ப சொகுசா போயிட்டு இருக்கு. நோய் நொடி இல்ல, பிக்கல் இல்ல, பிடுங்கல் இல்ல, சிரமம் இல்ல, எதுவுமே இல்ல, ரொம்ப ஜாலியா போயிட்டு இருக்கு. ஆனா செய்யறது பூரா என்ன அர்த்தம்? எல்லா வகையான குற்றங்கள் செய்யறாங்கன்னு அவங்க தான் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதுதான் அல்லாஹ் அவங்கள ஒரேடியா அழிக்கிறதுக்கான அடையாளம். யாரு சொல்றாங்க? அல்லாஹ் சொல்றான், ஃபலம்மா நசு மா துக்கிரு பிஹி, பின்னர் அவர்களுக்கு போதிக்கப்பட்ட நல்லுரைகளை அவர்கள் மறந்து விட்ட பொழுது, இங்கேயும் Dikr தான் சொல்றான், மா துக்கிரு பிஹி, எந்த நல்லுரைகள் அவர்களுக்கு quran இன் மூலமாக வழங்கப்பட்டதோ அதை அவர்கள் மறந்து விடுகிற பொழுது, ஃபதஹனா அலைஹிம் அப்வாப குல்ல ஷையின், அருள் வளங்களின் அனைத்து வாயில்களையும் அவர்களுக்கு நாம் திறந்து விடுகிறோம். எப்போ? நல்லுரையை மறக்கிற சமயத்துல. அல்லாஹ்வை மறப்பது, அல்லாஹ்வுடைய நல்லுரைகளை மறக்கிற சமயத்துல எல்லா நியமத்துகளையும் அள்ளி கொடுத்துறானா, அனுபவிடா அப்படின்னு சொல்லி அள்ளி கொடுத்து விடுகிறோம். எதுவரை என்று சொன்னால், ஹத்தா இதா ஃபரிஹு பிமா ஊத்து, அவர்களுக்கு என்ன வழங்கப்பட்டதோ அதனுடைய இன்ப நலன்களில் அவர்கள் திளைத்திருக்கிற வரைக்கும், போ எவ்வளவு வேணாலும் ஜாலியா இரு, அந்த காசு மனத்தினுடைய உச்சாணிகளை நின்று கொண்டு எல்லா சுகங்களையும் இன்பங்களையும் உச்சகட்டமாக அனுபவிக்கிற வரைக்கும் வாரி வாரி நாம் கொடுத்து விடுகிறோம். அகதுனாகும் பகத்தத்தன், ஆனால் திடீரென்று அவர்களை நாம் பிடித்தோம். ஃபைதாகும் முபிலிசூன், அப்பொழுது அவர்கள் முற்றிலும் நிராசை கொண்டவராக ஆகிவிடுவார்கள்.
அப்போ அல்லாஹ்வுடைய நல்லுரைகளை புறக்கணிக்கிற பொழுது ஒரு பக்கம் நெருக்கடியான வாழ்க்கை வருது. ஆனா அந்த நெருக்கடியான வாழ்க்கையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு இரிட்டேஷனுக்குள்ள மனசு இருந்தாலும் சரி, ஆனா இங்க முற்றிலுமாக அல்லாஹ்வுடைய திக்ரை, நல்லுரையை, quran ஐ, குரானிய வழிகாட்டுதல்களை புறக்கணிக்கிற பொழுது வாரி வாரி அல்லாஹ் கொடுப்பான், உச்சபட்சமாக இன்பங்களை அனுபவிக்கிற வரைக்கும். ஆனால் திடீரென்று அல்லாஹ்வுடைய சாட்டை அவர்கள் மீது வீசப்படும். இதையும் வரலாற்றிலையும் சரி, நடப்பு காலத்திலையும் சரி நாம நிறைய பார்க்கிறோம். பெருங்கொண்ட பணக்காரன் ஓவர் நைட்ல ஓட்டாண்டி ஆகுறதெல்லாம் எத்தனையோ சம்பவங்கள், எத்தனையோ சம்பவங்கள் நிறைய சொல்ல முடியும். அந்த சம்பவம் சொல்றதுக்கெல்லாம் நேரம் இல்லை, இருக்கட்டும். இப்போ ஒரு ஹதீஸை பார். நான் இப்போ சொன்ன வசனம் சூரத்துல் அன்ஆம் என்கிற 6வது அத்தியாயத்தில் 44வது வசனம். அல்லாஹ்வுடைய திக்ரை மறக்கும் பொழுது காசு பணத்தெல்லாம் வாரி கொடுப்பான். ஆனால் அதே நேரத்தில் முதல்ல சொன்ன வசனத்துக்கு மாற்றமா இருக்கு. யார் அல்லாஹ்வுடைய வசனங்களை புறக்கணிக்காதவர்கள் அவர்களுக்கு நெருக்கடியான வாழ்க்கை. அங்க காசு பணம் இருக்கும், நிம்மதி இருக்காது. பரவாயில்லை, அதே நேரத்தில் ஒரு நேரம் இல்லாத ஒரு நேரம் அதிலிருந்து விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் சுகங்கள் வர வர கண்டுகொள்ளாமல் இருந்தால் உள்ளதும் போச்சால் ஒள்ளக்கண்ணா என்கிற மாதிரி திடீரென்று அல்லாஹ் எல்லாவற்றையும் பிடுங்கி விடுவான். உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற ஒரு செய்தி பாருங்க. இதா ரஅய்தல்லாஹு அஸ்ஸ வஜல்ல யஅத்தில் அப்த மினத் துன்யா அலா மஆசிஹி மா யுஹிப்பு. ஒரு அடியான் பாவம் செய்து கொண்டிருக்கும் பொழுதே அவனுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி உலகத்தினுடைய நேமத்துகளை அல்லாஹ் வாரி வாரி கொடுத்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்தால், பாவம் செஞ்சிட்டு இருக்கிறான், எல்லா உலகமாக அநியாயங்களும் செய்கிறான், ஆனா அவனு தான் என்ன செய்யறான், மேலும் மேலும் பெருசாயிட்டே இருக்கிறான். இந்த மாதிரி அவன் பாவம் செய்து கொண்டிருக்கும் பொழுதே அவன் விரும்புகிற மாதிரியே வாரி வாரி கொடுக்கிறான் என்று சொன்னால், அதனை நீங்கள் பார்த்தால் புரிந்து கொள்ளுங்கள், ஃபஇன்னமாக இஸ்தித்ராஜுன், இது நிச்சயமாக அல்லாஹ் அவனுக்கு அளிக்கக்கூடிய ஒரு கால அவகாசம், தவணை மட்டும்தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது ஒரு தவணை என்று சொல்லிவிட்டு சும்மத்தலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பிறகு quran இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த quran வசனத்தை ஓதினார்கள். எது? ஃபலம்மா நசு மா திக்ரு பிஹி, நம்முடைய நல்லுரைகளை அவர்கள் மறந்து விட்ட பொழுது ஃபதஹனா அலைஹிம் அபுவாப குல்ல ஷைஇன், அருள் வளங்களுடைய எல்லா வாசல்களையும் அவர்களுக்கு திறந்து விட்டோம். ஹத்தா இதா ஃபரிஹு பிமா ஊத்து, அவர்களுக்கு வழங்கப்பட்ட இன்ப நலன்களில் அவர்கள் மூழ்கி திளைத்திருந்த பொழுது அகதனாகும் பகத்தத்தன், திடீரென்று அவர்களை நாம் பிடித்துக் கொண்டோம். ஃபைதாகும் முப்லிசூன், அவர்கள் நிராசையுடையவர்களாக ஆகிவிட்டார்கள் என்ற வசனத்தை ரசூலுல்லாஹ் ஓதி காமிச்சாங்க. அகமது என்கிற நபிமொழி தொகுப்பிலே இது பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸ். அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு மனுஷன் அல்லது ஒரு சமுதாயம் வெறும் உலகத்தினுடைய செல்வச் செழிப்பில் மிதந்து கொண்டிருப்பதை அல்லது அதிகார பீடத்தில் அமர்ந்து கொண்டிருப்பதை பார்த்து அல்லாஹ் இந்த மாதிரியான மனுஷங்க விஷயத்துல நல்லா திருந்திட்டான், திருப்திப்பட்டு கொண்டு விட்டான், அதனாலதான் வாரி வாரி கொடுக்கிறான் என்று நினைச்சிடக்கூடாது. அவங்களுடைய செல்வங்கள் எல்லாம் அல்லாஹ் திருப்திப்பட்டதனுடைய அடையாளம் இல்லை. அதே மாதிரி யாராவது வறுமையில் இருக்கிறாங்கனாக்கா அவங்க விஷயத்துல அல்லாஹ் கோபிச்சிருக்கிறான்னு நினைச்ச முடியாது. அல்லாஹ்வுடைய திருப்திக்கும் அல்லாஹ்வுடைய கோபத்துக்குமான அளவுகோல் காசு பணம் இல்லை. காசு பணம் இருக்கிற அவங்க அப்படித்தான் நினைக்கிறாங்க. காசு பணம் இருக்கக்கூடிய உங்க மனநிலை என்ன, வாரி வாரி அல்லாஹ் தர்றான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், திருப்தி கொண்டு விட்டான். அதே மாதிரி வறுமையில் வாழக்கூடியவர் என்ன நினைக்கிறாங்கனாக்கா, என்ன இவ்வளவு கஷ்டப்படுறேன், அல்லாஹ் என் மேல கோபச்சுட்டானோ? இல்லை, அல்லாஹ்வுடைய திருப்திக்கும் கோபத்துக்குமான அளவுகோல் காசு பணம் இருக்கிறதோ அல்லது இல்லாமல் இருக்கிறதோ இல்லை. அவங்க அப்படி நினைப்பாங்க. உண்மையிலேயே இந்த மாதிரி மக்கள் விஷயத்துல பாவம் செய்து கொண்டிருக்கும் பொழுதே அல்லாஹ் வாரி வாரி கொடுக்கிறான் என்று சொன்னால் அவர்கள் விஷயத்தில் அல்லாஹ் திருப்திப்பட்டு கொண்டு விட்டான் என்பது அர்த்தமல்ல. மாறாக அது ஒரு கடுமையான சோதனைக்குரிய நிலை. அதுக்கு பிறகு அல்லாஹ்வுடைய வேதனை திடீரென்று அந்த குற்றவாளிகளை பிடித்துக் கொள்ளும். இதுக்கான ஒரு உதாரணம் சொல்லப்படுகிறது ஹதீஸ்ல. இப்படி அந்த மக்களுக்கு அல்லாஹ் அவகாசம் கொடுக்கிறானே, தன்னுடைய தண்டனையை கொடுக்கிறதுக்காக தற்காலிகமாக ஒரு தவணை கொடுக்கிறானே, இதற்கான உதாரணம் என்னவென்று சொன்னால், மீன் பிடிக்கக்கூடியவன் மீனுடைய வாயில அவன் போட்டிருக்கக்கூடிய தூண்டிலுடைய முள்ளு சிக்கின உடனேயே தூண்டில் இழுக்க மாட்டான். வச்சிருப்பானா இல்லையா? தூண்டில் என்ன வச்சிருப்பான்? ஏதேனும் ஒரு இறை, ஒரு புழு, மீன். அதை ஆசைப்பட்டு தான் என்ன செய்யும், மீன் வரும். அது மீன் கவ்வுதா இல்லையான்னு தூண்டில் போடுறவனுக்கு எப்படி தெரியும்? இடையில அந்த தூண்டிலினுடைய அந்த நூல் இருக்கா இல்லையா, நூல் என்று சொன்ன நாறு, அதுல இடையில ஒரு தக்கையை கட்டி வச்சிருப்பான். அந்த தக்கை என்ன செஞ்சிட்டு இருக்கும்? மேல மிதந்துட்டு இருக்கும், தண்ணிக்குள்ள மூழ்காது. அதுக்கு கீழே தூண்டில் இருக்கும். அந்த தூண்டில்ல மீன் பிடிக்கும் பொழுது இது அசையும். ஆனா அப்படி அசையும் பொழுது உடனே என்ன செய்ய மாட்டான், இழுக்க மாட்டான். இழுத்தா என்ன ஆகும்? மீன் தப்பிச்சிரும். கொஞ்ச நேரம் அது நல்லா சாப்பிடட்டும், தூண்டில் வாய்க்குள்ள நல்லா போகட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணி ஓரளவுக்கு நல்லா இழுக்குன்னு தெரிஞ்சாலும் சடார்னு பிடிச்சிருப்பான். அல்லாஹ் பாவம் செய்யக்கூடியவர்களுக்கு செல்வங்களை வாரி வாரி கொடுப்பதற்கான உதாரணம் இதுதான். அவங்க இன்ப சுகங்களை நல்லா அனுபவிக்கட்டும். அனுபவிச்சு உச்சகட்டத்தில் இருக்கும்போது அந்த மீன் பிடிக்கக்கூடியவன் தூண்டிலை திடீரென்று இழுப்பதை போல அல்லாஹ் இழுத்து விடுவான் என்று இந்த ஹதீஸுக்கு விளக்கம் அளிக்கக்கூடிய ஹதீஸ் விரிவுரையாளர்கள் முஹத்திஸீன்கள் சொல்லுகிறார்கள். அப்ப மற்றவங்களுக்கு அநியாயம் செய்து அடுத்தவர்களை ஏமாற்றி அல்லாஹ்வுடைய வரம்புகளை எல்லாம் மீறி வாரி வாரி குவிக்கக்கூடியவர்கள், தங்களுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடியவர்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் அல்லாஹ்வுடைய தண்டனை வந்துவிடலாம். அதற்கெல்லாம் காரணம் என்ன? திருக்குர்ஆன் ஷரீஃபுடைய வழிகாட்டுதல், வாழ்வாங்கு வாழ்வதற்குண்டான வழிகாட்டுதல்கள். இந்த வாழ்வாங்கு வாழ்றதுனாக்கா அது பெரிய அர்த்தமுள்ள ஒரு விஷயம். நிம்மதியான வாழ்க்கை, அந்த நிம்மதியான வாழ்க்கை என்பது காசு பணத்தின் மூலமாக வருவதல்ல, அது மன நிறைவின் மூலமாக வருவது. அது ஒரு அனுபவ ரீதியான உண்மை. இப்பொழுது மீண்டும் இந்த வசனத்தை பார்க்கலாம். வமன் அஅரல அன் திக்ரி, யார் திருக்குரான் என்கிற என்னுடைய நல்லுரையை புறக்கணிக்கின்றானோ, ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லன்கா, அவனுக்கு நெருக்கடியான கடினமான வாழ்க்கை இருக்கிறது என்று ஒரு எச்சரிக்கையை செய்கிறான். நம்முடைய வாழ்க்கை திருப்திகரமான, அமைதியான, நிம்மதியான வாழ்க்கையாக அமைய வேண்டும் என்று சொன்னால் அது குரானிய வழியில் நடக்கிற பொழுது வரும். குரானில் ஓதுவதன் மூலமாக என்று சொல்லலை. quran என்ன சொல்லுகிறதோ, என்ன வழிகாட்டுதல்களை தருகிறதோ அதன் அடிப்படையில் வாழ்கிற பொழுது வரும். அது பிராக்டிக்கலா எப்படி புரிஞ்சுக்கலாம்? பிராக்டிக்கலா எப்படி புரிஞ்சுக்கலாம்? குரானுடைய ஒரு மெசேஜை நாம நடைமுறைப்படுத்துகிற பொழுது அது நமக்கு நிம்மதியை எப்படி தருகிறது? தத்துவார்த்த ரீதியில பயான்கள் அஜர்த்துமார்கள் சொல்லும் பொழுது ஒரு ஈமானின் அடிப்படையில் அதனை ஏற்றுக்கொள்கிறோம். ஆமா, quran படி நடந்தா நல்ல வாழ்க்கை கிடைக்கும், இல்லைன்னு சொல்ல முடியுமா? quran படி நடந்தா நல்ல வாழ்க்கை கிடைக்காதுன்னு சொன்னாக்க என்னாச்சு? குஃப்ராயிருச்சு, ஈமான் கட்ட ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில, ஈமானின் அடிப்படையில குரானின் படி நடந்தால் நல்வாழ்க்கை கிடைக்கும் என்பது கொள்கை அளவில் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. பிராக்டிக்கலா எப்படி புரிஞ்சுக்கிறது? quran வழியில நடந்தா கஷ்டம் வருமா, நமக்கு நன்மை வருமா? இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் இதன் தொடர்ச்சியாக அந்த விஷயத்தை புரிந்து கொள்கிற ஒரு quran வசனத்தோடு நாம் சிந்திப்பதற்கும் புரிந்து கொள்வதற்கும் முயற்சி செய்யலாம். கிடைத்த தகவலின் அடிப்படையிலே திருக்குரானோடு நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்துவதோடு அதன் வழி நடப்பதற்கு முயற்சி செய்வோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் அதற்கான தௌஃபீக்கை நிறைவாக தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.